மச்சி கன்செப்ட் தெரியும் தானே?
ஓ ஓ
புருஷன் பெஞ்சாதி குழப்படின்னு சொல்லி தான் செய்ய போகிறோம்.
ஓ
சரி, இப்போ மச்சி நீ வீட்டை பிரச்சனைடா மனுஷியோட.
ஆ
இப்போ நீ ஹோலில் நல்ல உக்கிர கோபத்தில் அவளை கிளி, நான் வந்து உன்னை சமாதானப்படுத்து.
ஆ
நீ என்ன உங்க செய்கிற பொறுமைச்சி? உங்க என்ன செய்கிற? அங்கே சப்பல் வெயில் இல்லை போன வாரம் புழுத்தின எடுத்த ஒன்றும் எடிட்டிங்கில் போட இல்லாமல் உமன் என்ன பேசுறான்?
பரவாயில்ல.
நீங்க வர பரவே இருக்கிற யூடியூப்புக்கு
சரி, பெரிய டாக்குமெண்ட்ரி செய்கிற பரவே எடுத்து
என்ன க்ளோஸ் அப் பண்ண மச்சி பிரேமுக்கு லாக் பண்ணு நீ.
ஓ ஓ
லாக் பண்ணு. சரி மச்சி.
பேசுகிறானே. அடியே, இப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சு கொண்டே போனோங்கிற வாழ்க்கை என்னென்று தாண்டி வரப்போகுது. ஏன் இதை நீ கொஞ்சம் கூட யோசிக்கிறாய்?
டேய் மச்சான் கோவமா பேசுறா.
ஆ ஆ
அடியே என்ன நான் சொல்லி கொடுக்குறேன். அடியே உன்னை அடி நான். சரி அப்படி மச்சி சத்தமா உக்குரமா போனப்ப தானே சமாளிக்கலாம்.
சரி சரியா, வையப்பா வையப்பா வாரம் வையப்பா, எந்த நேரம் பார்த்தாண்டி வை.
ஆ ஆ நீ போ நீ போ போ நீ படியா லாக்க போட்டுட்டேன்.
சரியே போட்டு அது வைஃப் வைஃப் ஆ
கோலண்டு வருது.
ஆர் கோல் ஆர் கோல்.
வசந்தம் வசந்தம்.
டே அவன் அவன் ஷூட்டிங் வர மாட்டான்னு ஏன் நடக்கிறானே கட் பண்ணி போட்டு போனாடு போனா நீ ஷூட் ஆடு.
சொல்லடா மச்சான்.
ஓ நீ சொல்லு.
அடியே, நீயும் நானும் இப்படியே சண்டை போட்டு கொண்டு இருந்தால் எங்களுடைய வாழ்க்கை முன்னா.
இது என்ன இது தூய தமிழ் வர அடிக்கே மட்டும் கோவமா வருது, அதுக்கப்புறம் என்ன ரொமான்டிக்கா போகுது? என்ன ஏன் சார் அடிக்கே உனக்கு சொல்லி போட்டேன்டி, உன்னை நான் பார்த்தோண்டான் இருக்கிறேன்.
சரியா?
அப்படி கதை மச்சி.
அடியே உனக்கு சொல்லி போறேன், உன்னை பார்த்தோன்றும்.
என்ன மச்சி ரிஹர்சல்
இது நான் வைஃபோட நான் இப்போ என்ன அதை நீ டயலாக் சொல்லுவா?
இதே அங்கே செய்யணுடா கேமரா.
சரி சரி.
இப்படி இந்த ஃப்ளோவில் போனால் மணி மச்சி நானும் சமா.
அடியே, நீ நானும் சண்டை பிடிச்சு கொண்டு இந்த வாழ்க்கை முன்னுக்கு வருமாடி. கல்யாணம் செய்ய கேண்டி நீ நம்ம சொல்லையில காதலிக்க கேண்டி சொல்லு.
ஐயோ இது கவலையா போ, இது கவலை, இது வேணும்.
இது வேண்டாமே.
அந்த கோபத்தோட உச்சத்தில் ஏறி உங்க முகம் சிவக்கோணும், விஜயகாந்த் மாதிரி நரம்பு வெடிக்கணும்.
ஆ
அப்படி செய்.
ஆ நான் இந்த பக்கம் பேர பிள்ளைக்கு இது லொக்கேஷன். இப்போ சரி, இப்போ சொல்லட்டா சொல்கிற மாதிரி. அடியை ஏனடியே நீ என்ற சொல்
என்ன இந்த குரங்கு செடுது என்ன பகவான் நீ மனுஷனோட கதைக்கிறது கிரியேட்டிவிட்டியோ சும்மா இருங்க உதவியில் கேட்காம நீ
கிரியேட்டிவிட்டி மச்சான். ஏதாவது புதுசாக செய்தா தானே ஆடியன்ஸ் பார்ப்பாங்க.
இல்லை ஃபோன் கொஞ்சம் சார்ஜ் இல்லாத கிடக்கு.
நீ சார்ஜ் இல்லாம தான் கொண்டு உண்டு.
வெள்ளத்து வெளுத்து சொன்ன கொப்பன் இருக்காளடி, அவனை நான் கண்ட சுண்டமா வெட்டி நாய்க்கு போடு வெட்டி. உண்ட கொம்பா இருக்கிறாள், கொம்பா உண்ட கொம்பா இருக்கிறாளோடி, அவளுக்கு அடி, அவளோட கேவலம் கட்டாளி. உண்ட சொந்தக்கார முழு பேரும் பைத்தியக்காரன் அடி. உன்ன அடியே கிட்டடியில் உனக்கு டைவோர்ஸ் நோட்டீஸ் வருமாடி. என்ன யாருன்னு பாப்பாடி, உண்ட தலைமுடியா பிடிச்ச அடி விளங்கு அடி, விளங்கு அடி, விளங்கு அடி.
ஆக மனுஷருக்கு நிம்மதி இல்லை வாழ்க்கையை பாரு.
ஓ, எந்த மனுஷியால வாழ்க்கையில நிம்மதி என்ன யுவன்?
ஷூட்டிங் எடுப்போம்மா.
என்ன ஷூட்டிங் எடுத்தா செல்லாம் இப்ப நீ ஃபுல்லா கதைச்சி அவளும் நல்ல உச்சக்கோம்.
ரெண்டத்தை எடுத்த நீ. ஓ டேய் டேய் அதுதான் மனுஷியோட வச்சுடாண்டா மனுஷியோட.
நான் எதிர்பார்த்ததுதான். ஐயோ, இந்த மனுஷிக்கு தான் மோதிரம் போடணும்.
ஏ
திருறம் திருறம் அவ்வளோ சீனும் திருறம்.
ஐயோ இங்கே தயவு செய்து யூடியூப்பில் போட்டா என்ன விட்ட விட்டு கலைப்பாள்.
இல்லை இல்லை, அது இல்லை, அந்த இடங்களுக்கெல்லாம் பீ போட்டு சமாளிச்சு உரிச்சணும்.
ஓ
இந்த சீன் ஒரு யாரும் நடிக்கவே இல்லை. அது அடுத்து அடுத்து சமாளிக்கணும்.
ஓ
திருப்பி அவன் நான் பாருங்க. நீ வா அந்த லொக்கேஷனை பாப்பா.
சும்மா கதைச்சாலே அப்படியே நடிப்பு கொட்டுது வழியில பார்த்தியும். எங்க ஒருத்தர் எங்க ஆனையில். ஹலோ எங்க மச்சான்?
ஹலோ, வலிக்கிட்டேன் ஷூட்டுக்கு தான் மச்சி. ரெண்டு மணி தானே?
ஆ இங்கே நான் ஓ ரெண்டு மணி தான். இங்கே கேணி அடியில் நிற்கிறேன்.
சரி, நான் ஆ நான் வலிக்கிட்டேன் வந்துட்டுருக்குறேன்.
கேணி அடியிலானே. ஆ
எங்கே மற்றாக்கள் என்ன
ஒரு ஆள் யுவன் அண்ணா வேறு தான் அஞ்சு நிமிஷத்தில் வரதா யாழ்ப்பாணத்தில்.
எங்கே நண்டு என்ன புல்லட்டாமே?
மற்றவன் அங்கே ஃபோனே ஆன்சர் இல்லை.
ஆ புறைய என்ன தெரியும் தானே மட்டா போலடா.
சரி அப்போ நீ வா.
சரி சரி, எடுத்த முடிப்பேன். சரி, நான் வாரேன் மச்சி, வரணும்.
ஆ ம் ரெண்டு இருபது ஆகுது. அங்கே அவனை காணே. அவங்கெல்லாம் விடுறவங்க தான் இன்றைக்கு இவன் பார்ப்போம். கடையில் ஒரு சோடா கடா குடிச்சு கொண்டு வருவோம்.
எங்கடா ஷூட்டிங் கண்டாங்கள் வர சொன்னாங்கள், ஒரு தடவையும் காணையில். இவனும் எங்கே போட்டான்? சிஷ், இவ்வளோ அறக்க பறக்க ஓடி வந்தா ஆக்களை காணையிலே. என்னத்த சிஷ். சரி, வலிக்கிற போட்டு வருவோம். நோ
எங்கே எருமை இன்னும் பெறையிலே சுயந்திரனாண்ட ஒரு உத்தமன் இருந்தான்னு பாவனே காணே. போ சிஸ். ம் திருப்பி ஒரு சோடா குடிச்சிட்டு வருவோமோ பாப்போமா. என்ன கூடாரியா
என்ன பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு திருப்பி ஆக்களை காணல. இது என்னடா கோதாரன் கொண்டு வந்தா நின்றா ஒரு சொட்டை எடுத்து கொடுக்க அவங்க வருவாங்களே. சிஷ், ஏன்
எங்கே அவன்? ஆ ரெண்டு சோடா குடிச்சு போட்டால் இன்னும் ஆளாக காணு. என்ன சிஸ். ம் சரி அவங்களண்டாலும் வருவாங்களண்டா. மூண்டா சோடா குடிப்போம்.
டேய் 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 டேய், எங்க போற?
என்னப்பா எங்கே போ நீ?
ரெண்டு பேரும் வந்து பாக்குறோம் காணையில, அப்புறம் எங்க போனி?
நான் உண்டக்காரனோட சோடா குடிக்க போகிறேன்.
அவன் ஒளிச்சு பிடிச்சானே விளையாடுற, சோடா குடிக்க போற, டீ குடிக்க வார.
சரி சரி சரி. என்னவா என்ன வசந்தன் என்னவா?
அவன் வர மாட்டான் போலாங்களா. இவன் என்னங்க அஞ்சு நிமிஷம் ஆச்சு, பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு.
இந்த யாழ்ப்பாணத்துல அஞ்சு நிமிஷம் பா நாங்கள் தொடங்குவோம். பெறட்டும்.
தொடங்க பிறகு நட நட கொமெண்ட்ஸில் அடிக்கடி ஒரு வச்சு பாட்டு குழப்படி செய்ய சொல்லி கேட்குறாங்க.
ஓ கதைக்கிறதுக்கே கோப்பிரேட்ஸ் அடிக்கிறானப்பா.
அது செய்வோமே. ஆ அப்போ
பாட்டு குழப்பம் அதை கேட்குறதெல்லாம் கொடுத்தோன்னு தான் என்ன நாங்கள்.
அதுதான் அதானே என்ன?
அப்போ சப்ஸ்கிரைபரை கூட்ட சொல்லுவோம். அப்போ வந்து அது செய்ய மாட்டேன்.
ஓ, அது அது நியாயம் தான். சரி, அப்போ எடுப்ப வேண்டாம், எடுப்போம், தொடங்குவோம்.
அது அடி இருக்கும். இவன் என்ன அடி அஞ்சு நிமிஷம்.
ஹலோ ஜுவன் என்ன இஞ்சான் கொட்டாயம் விளைய விளைக்கிட்டான்.
ஓமாம் சுந்தரன் சொல்லுங்க.
எவ்வளோ நேரமாக மாறதுக்கு?
ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துல நான் வந்துடுவேன்.
அஞ்சு நிமிஷம். எங்கே நிற்கிறீங்களா அண்ணே?
நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் அந்த மினிஸ்ட்ரி ரோட்டில் போய் கொண்டிருக்கேன், நான் வந்துடுவேன்.
சிவில் ரோட்டு என்ன யாழ்ப்பாணத்தில் மினிசு போய் அரை மணி தேலமா?
அஞ்சு நிமிஷம் இங்கே அவன் குழம்புறான். இங்கே நான் எடுக்கிற மாதிரி இல்லை.
இல்லை இல்லை, ஐயோ என்ன நீங்கள், நான் இல்லை அப்போ என்ன நான் மாறேன் மாறேன் அப்புறம் எடுக்காங்க.
சிவாஜி கணேசன் அஞ்சு நிமிஷத்துக்கு வேற சொல்லு வேலைக்கு வெற்றியோ?
இந்த இந்த வட்டு ஒரு வட்டு என்ன ஷூட்டிங் வந்த வட்டு
ஆ சரியா. பழமையாக விளையாடுறான். இன்றைக்கு இன்றைக்கு பாசம் முடியாது, அன்றைக்கு தாயம் போட பார்க்கலாம்.
ஹோல் எடுத்து பா என்னன்ற நேரம் படுது.
பார்க்க கிழிச்சா தான் சரி.
நீ நீ எடுத்துக்க நீ எடுத்துக்க ரெண்டு ரெண்டு இந்த கேப்பில் ரெண்டு காயை வெட்டி விடுவோம்.
அவன் சேட்டா ஓடி போச்சு. டே ஹலோ யுவன்
ஓம் ஜான்சன் ஜான்சன் சொல்லுங்க.
எங்க எங்க
ஓ நான் வந்து கொண்டிருக்கேன் வந்து கொண்டிருக்கேன். யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம்.
வந்து கொண்டு வேண்டாம், எவ்வளோ நேரத்தில் வரீங்க?
ஆ தம்பி ஒரு அஞ்சு நிமிஷம், நான் அஞ்சு நீங்கள் எடுக்காங்க வாரேன் வாரேன்.
எங்கே போய் எங்கே எவ்வளோ நிற்கிறீங்க?
நான் இப்போ அதான் மிரிசில் ரோட்டு கிட்ட வாரேன்.
மிரிசுவிலோ
அதால் வாரேன் வந்து கொண்டா நிற்கிறேன். இந்த பக்கம் நான் வாரேன்,
என்ன நேரோப்ளான கீழே சுரங்க பாதலே வரீங்க வேலை.
இப்போ வரேன்.
இந்த இந்த காயை வெட்ட.
ஹலோ யுவன் அண்ணன், எங்கே வந்துட்டீங்களா கிட்ட?
ஓம் ஜான்சன். ஓமாம் நான் அந்த கிளாலி சந்தி கிட்ட நிற்கிறேன். வாரேன் வாரேன் வாரேன்.
கிளாலியோ?
ஓமாம் யாழ்ப்பாணம் நோக்கி தான் வாரேன்.
ஏ இங்கே அஞ்சு மணி பூசை கோயில் மணி அடிக்குதப்பா.
ஆ அடிக்கடிக்கும் அடிக்கடி.
எடுக்கட்டுமே அப்போ நாங்கள் நீங்கள் வராட்டி.
இல்லை இல்லை ஜான்சன் நான் நான் மாறேன் நான் மாறேன் மாறேன். இது முக்கியமான கட்டம் மா மாறேன்.
மச்சி பிளேண்டியோ அந்த ஆள் இன்னும் வரையிலையப்பா.
ஓ பிள்ளைண்டி ஆ எங்கேயா இப்போ ஏன் இடம்பெயர்ந்து சண்டையை ஓடிக்கொண்டு போதா வந்தாள்?
இப்போ கிளாலியா
ஆ என்ன அஞ்சு நிமிஷம் யாழ்ப்பாணம் கிளாலி மிரிசிவில்.
நீ பாட்டு நான் அனுப்பி விட்றேன்.
ஏ
ஆறரையா சென்னையா?
ஆறு ராஜன் நான் கால் பண்ணி சொல்லிக்க சொல்லலாம் மச்சான். நீ இப்படி இந்த டைமுக்கு தான் வரணும், இதான் எடுக்கணும் மட்டும் எல்லாருக்கும் சொல்லு.
ஒரு நாள் செய்தா பரவாயில்ல, ஒவ்வொரு நாளும் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்
ஒவ்வொரு நாள் செய்கிறது இங்கே கடிக்கல் புல்லெல்லாம் கடிக்குது. எனக்கு இருக்கிற கோல் ஷூட்டுக்கு மச்சின் வந்து நான் நித்திரோல இங்கே வந்து நின்று உண்டு.
அது சரி, இதுக்கு அவங்க பரவாயில்ல. சரி அப்போ போவோம், பார்த்துட்டு நிப்பாட்டி போ.
ஓ போவோம் பள்ளிக்கூடம் என்ன மினாக்கடையில மச்சி
இது சரி வரா? சரி.
வாரம் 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 போகிறேன்.
ஏ என்ன போகுது
ஏ வாரம் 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 போடுறேன். நான் பாருங்க நேரம் போச்சு.
பொந்து பொந்து கோலம் பொந்து போகிறான்.
ஏய் மண்ணாத்தி பாலத்துக்கு விழுந்தப்பா இந்த பாலத்துக்களை வாரணுப்பா.
போதாரியா
ஆ
ஏ குயிக்கா வர மாட்டாக்கா.
வந்தேன்.
குயிக்கா குயிக்கா வரணும்டா.
ஓ ஏன்னு
என்னப்பா ஆறரை ஆச்சு, இருண்டு போச்சு, சூரியன் இல்லை, லைட் போயிட்டு என்ன ஷூட் எடுக்க உங்க அவனுக்கு எறும்பு அடிக்கும்.
ஏ ஏ போண்டா சரி டோச்சை எடுத்து அடிங்க சும்மா உங்களுக்கு
போட்டோச்சோ
போண்டோ என்ன பொருள் எதோட அப்புறம் போண்டோ ஷூட்டிங்கில் எடுக்க அப்புறம்.
சும்மா. நீங்கள் இப்படி உதாசீன பெண்மை உங்களுக்கு மினக்கட்டு வந்து ஒரு சூட் அதான் சனம் கிழிச்சு கொண்டு இருக்கு.
என்னண்டு
ஏ நீங்கள் ஒரே வீடியோ கண்டினியூவாக போடுறீங்களா அப்படி இப்படின்னு பேச்சு சனம்.
ஆ
ஏ நீங்கள் வந்து உண்மையாக சரி வராம நீங்கள் என்ன அது புள்ள நீங்கள் என்ன பிள்ளையா நீங்கள் செய்யுங்க வந்தால் நீங்கள் செய்து கொடுப்போம்.
ஏன்னா விளங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஆ ஓ
அதாவது நாங்கள் வேலைக்கு வந்த நாங்கள் ஷூட்டுக்கு அஞ்சு நிமிஷத்தில் வாரீங்க வாரீங்கன்னு நான் உங்களுக்காண்டி வெயிட் பண்ணாங்க.
ஓ
நேரம் போட்டு வீட்டை போகிறோம்.
சரிதானே வந்தேன். நாங்கள் சுந்தரன் நில்லுங்க செய்து கொடுப்போம்.
ஆ இங்கே மச்சி இங்கே எனக்கு ஒரு நாவக்குழியில் அலுவல் இருக்கு, அஞ்சு நிமிஷத்தில் வரேன், நீ ஆளை வச்சு
ஒரு
என்ன அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பண்ணி போட்டு ஷூட்டே எனக்கு இருக்கல. நாங்கள் இன்றைக்கு எப்போ பார்த்தாலும் அஞ்சு நிமிஷம் வாரையில் ஷூட்டுக்கு. ஏன் நான் தூரத்துலேருந்து வாரேன்.
ஓ அட்ரஸ் பிள்ளைக்கு ஆட்ட பிள்ளை
இந்த அட்ரஸ் ஒருக்கா பார்த்து சொல்கிறேன். ஆ நான் தவத்துண்டு
கோல் வருதப்பா.
எங்க
ஓமணி ஓமணி வாரேன். நாட்டுக்கு குள குள புடிச்சு கொண்டு வரேன். போறீ வா. சரி, என்ன கரை அவசரம்? வாரேன் வாரேன் போறீ வாரேன் போறீ.
ஏச்சும்பியா அதில்
குறுக்க ரெண்டு கட் கட் பண்ணி கட் கட் பண்ணுறேன். ஷர்ட் எடுக்க முடியுது. அடி லுமாலி ஏஞ்சி என்ன என்ன அடிக்க
சாம்பு நீ என்ன யோசிச்சு பார்த்த நீயோ என்ன பற்றி நினச்சி பார்த்த நீ என்ன ஏன் கோடிக்கு எல்லோ போட்ட நீ என்ன பின்னுக்கோ? டே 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 எருமை எருமை மறையா.
முழு விடாத்தையும் ரெண்டு சொரிஞ்சு போட்டு போகுது. ஷூட் நடக்க தெரியுது. கட் பண்ண கட் பண்ண அப்புறம் மாற்றி எடுக்க தானே வேணும். பிள்ளை என்ன பிள்ளைக்கு ஐஸ் தண்ணி தரட்டு என்ன அப்பா கட்
ஓ நீ கடன் கேட்க வந்தா கடனை தான்.
அண்ணா பெட்ரோல் கொஞ்சம் மட்டா கிடக்கும், கடையாலும் இருக்கு.
ஓ டேய் அதுக்கு இது கொண்டு வந்து ஓட்டி போட்ட இப்போ என்ன கேமரா நடக்கிற தெரியல உனக்கு.
ஷூட் இல்லை எடுக்கிறேன். குறுக்க மறக்க தெரிஞ்ச ஷூட் ஒரு நாளைக்கு எத்தனை உங்களால்
எங்கேண்டு எங்களுக்கு வாங்க போறாங்க.
சரியா சாரி.
அதுக்கெல்லாம் உருட்டிக்கோ போங்க போ. ஷூட்டிங் எடுக்கிற தான் அது ஓட்டுறது கொண்டு
என்ன மச்சான் இது காலையாக
எங்களுக்கு செய்கிறாங்களோ இல்லை எல்லா யூடியூப்காரங்க தான் செய்கிறாங்களோ
தான் செய்கிறாங்களோ தெரியுது. பப்ளிக் பிளேஸில் ஷூட் பண்ணலாம்.
ஐயா எல்லாருக்கும் கக்கூசு வந்துட்டு ஐயா எனக்கு எங்க காக்கு
மூளை மூளை கடையில் போய் நாலஞ்சு வாழை ஆட்டோ கொடு.
இங்கே
போங்க.
நான் வந்து எங்களுக்கு வந்து
சரி மச்சான், ஷூட் எடுப்போமா? ஆட்டோ சரி சரி.
சரி அடுத்த செட் எடுப்போமே. சரி ஐயா எல்லா வீட்டுக்கும் கக்கூசு வந்துட்டு ஐயா எனக்கு என்ன ஐயா எனக்கு கக்கூசு?
இந்த மூளை கடையில் போய் நாலஞ்சு வாழை
அண்ணா இங்கே
ஓ
நானும் நாலஞ்சு ஷூட்டிங் பார்க்குறேன், நாலஞ்சு நாளாக பார்க்குறேன்.
ஓ ம் இங்கே வாங்க எங்கட வீடியோ பார்க்குற நீங்களே அப்போ என்ன பார்க்குற நீங்கள்?
இந்த டிஷர்ட்டை தானே ஒரு ஃபோட்டோ. ஆ இல்லை பார்க்குறேன்.
வீடியோ பார்க்குறீங்களா? அப்புறம் என்ன ஷூட்டிங்கை பார்த்து பண்ணுங்க. வீடியோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணு.
ஆ சரி, நான் உங்களை ஷூட்டிங் ஷூட்டிங்
இடிச்சேன்டா ஷூட்டிங் நடக்கே குறுக்க வர கேமரா நடக்கு ஒரு டிஷர்ட் வாங்கி கொண்டு தாரியா அப்ப நீ போட்டு வாங்க.
சரி போட்டு வாங்க.
வாரேன் வாரேன். டிஷர்ட் கதை சொல்லு. இதோட நடிப்பேன்
விடாத நீ ஒண்ட விட்ட நாளே வீடியோ போடு வீடியோ போண்டா நாக்கு
ஒன்றாவது அதுதான்
அண்ணா என்னப்பா நானும் எதிர்பார்த்து கொண்டு உங்களை வீடியோ நான் காணல.
தள்ளுதே வீடியோ. ஓ வீடியோ காணல போடுறேன் தானேப்பா வீடியோ.
ஆ எங்கே நானும் ரெண்டு வருஷமாக பார்த்து காணலே.
அடிக்கடி இப்போ அடிக்கடி போகிறோம். ஒன்றரை நாளே போடுறோம்.
ரெண்டு வருஷம்
ரெண்டு வருஷம் கடைசியா என்ன வீடியோ பார்த்து நீங்கள்
ஆ சைக்கிள் கூட போடுறேன் சைக்கிள். ஆ
பார்த்தீங்க? சைக்கிள் படிக்க
அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் தொடர்ந்து வீடியோ போட்டிருக்கேன் பாப்பா பாருங்க பாப்பா. சைக்கிள் அப்படி வந்து போகலாகால ஏன் பார்க்கல?
போட்டு அதுதான் பார்க்கல. அது யாரும் கொண்டு வந்து காட்டினா தான் நான் பார்க்குறேன்.
ஆரம் கொண்டது காட்டு.
கொண்டு காட்டினாலும்
ஓ யூடியூப் என்ன
யூடியூப் சேனல் யூடியூப் பார்க்குறேன். யூடியூப்
அப்ப சப்ஸ்கிரைபரும் இல்லை.
யூடியூப் பண்ணாலும் என்னன்னு தெரியாது.
என்னென்ன சொல்கிறீங்க?
போங்க
என்னென்ன?
வெளிக்கிடுங்க.
போங்க
ஆ
யாரும் கண்டோடனே கண்டோடனே கேட்குறது.
போங்க போங்க. நீ வந்து களவா போய் படம் பார்த்துட்டு வர, நான் தான் வீட்டு அப்பா.
ம் ஆ சரி சரி.
சரி அப்பா ஆக்கணும்னா பயப்பட போகிறேன்.
ம்
சரியா அண்ணன் ஒரு லைட்டை செட் பண்ணிடணும். சரியா ஓகே ம் சரி ஓகே. எங்கேடா போட்டு வர?
அப்பா அப்பா ஐயோ அப்பா என்னை மன்னிச்சு கொள்ளுங்க அப்பா. தெரியா தெரியா போடுறேன்ப்பா. அப்பா
ஏன் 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 ஓவர் ஆக்டிங் பண்ணுற? பயப்படுற ஜஸ்ட் இப்படி எந்த காலத்து இப்படி பயப்படுற?
நான் இடையே வரேன்.
வேறு கூப்பிடுவேனே
அப்பா ஐயோ அப்பா எல்லாம் நடங்குதப்பா. அப்பா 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 நன்றி.
மச்சான் மச்சான் வேண்டாம் வேண்டாம், ஓவர் ஆக்டிங் வேண்டாம், விஷயத்தை மட்டும் செய். வந்தா எங்கேயா போட்டு வரேன்டா, படத்துக்கு போயிட்டு வரணும்ப்பா, இவ்வளவும் காணும், இதுதான் விஷயம். எங்கேயா போட்டு வராய்?
ஐயோ படத்துக்கு போட்டு வரேன்.
சரி, அம்மாட்ட போய் மெதுவாக சொல்ல போறாய், அம்மா நான் படத்துக்கு போட்டு வந்தேன், நான் அப்பாவுக்கு சொல்லி போடாத, எனக்கு கொஞ்சம் நர்வஸாக இருக்கட்டும்.
ஓ ஆ சரி, நீங்க அம்மா.
சரியா? ஓகே அம்மா, நான் தான் அம்மா. எங்கேயா போட்டு வர?
அம்மா நான் படத்துக்கு போட்டு வந்தேன் அம்மா, எனக்கு நர்வஸா இருக்கு, அப்பாட்ட சொல்லாதே.
எனக்கு நர்வஸாக இருக்கு, எனக்கு நர்வஸாக இருக்க மாதிரி.
ஏன் மச்சி சரிதான் இது இப்ப?
ஏ ஏ நீ பட படக்கிற.
இல்லடா.
சிவன் வாங்கண்ண, பாருங்க சொல்லிக் கொடுங்க என்ன இப்போ இவன் அண்ணா அம்மா ஆ செய்வா போருங்க.
நீங்கள் நான் வந்து கேட்க நீங்கள் கொஞ்சம் தன்மையா ஆமாம் படத்துக்கு போய்
ம்
கொஞ்சம் கவலையோட சொல்லு, கொஞ்சம் கவலையோட.
அம்மா நான் படத்துக்கு போட்டேன் அம்மா, அப்பா கண்டுட்டார் அம்மா. ஐயோ அப்பா சொல்.
நிப்பாட், நீங்கள் நீங்கள்
இது என்ன
ஏன் மச்சி உணர்வு தூக்குதா இல்லையோ?
ஃப்ரீயாக போய் பாருங்க. உணர்வு தூக்கலா இல்லை மச்சான். இப்போ நீ படத்துக்கு போன வந்து வீட்டை சொல்லி கொடுத்த உன் தம்பியார், இப்போ நான் தான் தம்பி.
ஆ
அப்போ நீ வந்து கோவப்பட்டு பேச போகிறான்.
ஆ சரி.
சரியா? சரியா?
ம்
டேய் நீ தியேட்டருக்கு போட்ட அப்பாவுக்கு நான் தான்டா சொல்லி கொடுத்தேன்.
அப்பாக்கு நீ சொன்னி, உன்னை நான் என்ன செய்கிறேன் என்று அந்த வாளை
ஓ ஓ என்னடா என்ன அசோன்ற வசனம் எல்லாம் பேசுறேன்?
கோபப்படுத்த.
கோவம் என்னடா இது கோவம் இது? ஆ இவன் இவன்
இந்த சுந்தரன் கொஞ்சம் லைட்டாக இப்படி யாரும் தான்
ஒன்றும் தேவையில்லை, ரெக்கார்டை கட் பண்ணுங்க போய் போவோம்.
அஜி சிம்பிள் ஒன்று கொடுக்கட்டும், டக்காண்டு அதில் ஒன்று கொடுக்கட்டும்.
லவ் ஒன்று விடுவோம். ஓ
என்னுடைய இதயம் இங்கே உன்னை நான் வைத்திருக்கும் காலமெல்லாம் எனக்கு கனமே தெரிவதில்லை.
கட் பண்ணுங்க. என்ன என்ன செய்கிறேன்?
ஃபீல் வரையிலையே.
வேண்டாம் மச்சான், ஓவர் ஆக்டிங் வேண்டாமடா. யூடியூப் வீடியோக்கு இப்படி நடிச்சாரு உனக்கு எவ்வளோ தர போகிறான். சும்மா என்ன? சரி போவோம் போவோம். ரெக்கார்டை போடுங்க, நிப்பாட்டுங்கப்பா.
கட் பண்ண சொன்னீங்க, அங்கே ரெக்கார்டே போடவே.
டேய் உயிரா கொடுத்து நான் நடிக்கிறேன்.
ரெக்கார்டை என்னப்பா?
என்ன நீங்கள் மானம் கட்டு.